சோழர் வரலாறு, டாக்டர் மா. ராசமாணிக்கனார்.
சாய்க்காடு. இது பாடல் பெற்ற சிவனார் கோயிலாகும். இது பெருவழியில் ஏறக்குறைய 1.5 கல் தொலைவில் உள்ளது. கோவிலுக்கு எதிரே பெரிய குளம் இருக்கிறது. அதைச் சுற்றி நீண்ட கூடம் கூரையுடையதாய் செல்கிறது. கோவிலுக்கு கோபுரம் இல்லை. சுற்றுச்சுவர் பழுதுபட்டிருக்கிறது. கோவில் மாடக் கோவிலாகும். சிவனார்க்கு நேரெதிரே உள்ள சிறுவாசல் யானை புக முடியாதது. அம்மனுக்கு எதிரே உள்ள வாசலே பொது வாசலாகும். அந்த வாசல் கல் தேர் உருளைகளுடன் கற்குதிரைகளுடனும் காட்சியளிக்கின்றன. தேருக்கு இரண்டு பக்கம் வாயிற்படிகள் இருக்கின்றன. அப்படிகள் மீது ஏறியே கோவிலுக்குள் செல்ல வேண்டும். பிரகார மட்டத்திற்கு உட்கோவில் மட்டம் 6 அடி உயரமானது. இவ்வழகிய கோவில் சிலந்திச் சோழன் கட்டியதென்று அர்ச்சகர் அருளிச் செய்தார். கோவிலைச் சுற்றி முள் நிறைந்திருக்கின்றது. கோவில் நன்னிலையில் இராதற்கு தமிழ் மக்கள், சிறப்பாக சைவ நன்மக்கள் கவனிப்பின்மையே காரணம் எனலாம். சிவனடியார் பலர் புகழ்ந்து பாடிய சாய்க்காடு, பாடலும் ஆடலும் அறாத சாய்க்காடு என்று கிபி 650 வாழ்ந்த திருஞான சம்பந்தர் பதிகம் பெற்ற இக்கோவில் பழமை வாய்ந்தது என்பதில் ஐயமில்லை. இஃது சிலந்தி சோழன் கட்டியதெனின் இதன் காலம் கிபி 5ஆம் நூற்றாண்டு எனக் கூறல் தவறாகாது. பூம்புகாரின் ஒரு பகுதி கடல் கொண்ட பின் எஞ்சிய பகுதிக்கும் சாய்க்காட்டிற்கும் இடையே காடு வளர்ந்துவிட்டது என்பதை இயற்பகை நாயனார் வரலாற்றால் இனிதுணரலாம். பல்லவன் ஈச்சரம். சாய்க்காட்டுக் கோவிலுக்கு அரை கிலோமீட்டர் தொலைவில் கடற்கரை நோக்கி போகும் பாதையில் இருப்பது பல்லவன் ஈச்சரம் என்னும் திருக்கோயிலாகும். இதுவும் பாடல் பெற்றது. கிபி 650லேயே இஃது இப்பெயர் பெற்றதெனில் அதற்கு முந்தியே இக்கோவில் பல்லவ அரசன் ஒருவனால் கட்டப்பெற்றிருக்கதாகவோ வழிபாடு செய்ய பெற்றதாகவோ இருத்தல் வேண்டும் என்பது தெரிகிறது அன்றோ. எனவே இக்கோவில் கிபி 7ஆம் நூற்றாண்டிற்கு முற்பட்ட பழைய கோவிலாகும் என்பதில் ஐயமில்லை. மூலலிங்கம் பட்டை இட்டதன்று. கோவில் நகரத்தார் புதுப்பிக்கப்பட்டதாகும். திருச்சுற்றில் உள்ள பிள்ளையார் கோவில் தூபி தூங்கும் சிங்கம் வடிவில் அமைந்துள்ள அழகு பார்க்கத்தக்கது. பூம்புகாரின் பிற்சிறப்பு.
இக்கோவில் பல்லவன் ஈச்சரம் என பெயர் பெற்றமையாலும் பெரிய பல்லவ வேந்தனாகிய மகேந்திரன் காலத்தில் இஃது இருந்தமையாலும் அவனுக்கு முற்பட்ட காலத்திலே இஃது இயன்றாதல் வேண்டும். அதாவது இடைப்பட்ட பல்லவர் காலத்திலேனும் கிபி 350 முதல் 600க்குள் கட்டப்பெற்றதாதல் வேண்டும். அங்ஙனமாயின் அக்காலத்தே காவிரி பூம்பட்டினம் தம் பழம் பெருமையுடனும் இருந்திருத்தல் வேண்டும் என்பதுதானே பெறப்படுகின்றது. கிபி 450இல் வாழ்ந்த புத்ததத்தர் காவிரி பூம்பட்டினத்தை சிறப்பித்திருந்ததாலும் இயற்பகை நாயனார் காலத்தில் பூம்புகார் சிறப்பாக இருந்ததாலும் தேவார காலத்திலும் மாட மாளிகைகள் இருந்தன என்று சம்பந்தர் கூறலாலும் என்க. எனவே இடைக்கால பல்லவர் காலத்திலும் பிற்கால பல்லவர் காலத்திலும் ஏறத்தாழ கிபி 7ஆம் நூற்றாண்டு முடியவேனும் பூம்புகார் சிறப்புற்ற நகரமாகவும் துறைமுகமாகவும் இருந்திருக்கலாம் என்று கோடலில் தவறில்லை. கடல் வாணிகம். அயல்நாட்டு வாணிகம் சிறப்புற நடந்து வந்ததால் பல நாட்டு வாணிகர் தம் உற்றார் உறவினருடன் புகாரில் கூடி வாழ்ந்தனர். பரிகள் மிகுதியாக வந்து இறங்கின. மிளகு பொதிகள் ஏற்றுமதி செய்யப்பட்டன. வடமலைகளிலிருந்தும் மணிகளும் பொன்னும், மேற்கு மலையிலிருந்து அகிலும் சந்தனமும், தென்கடலிலிருந்து முத்துக்களும், மேற்கடலிலிருந்து பவளம், கங்கை சமவெளி பொருட்களும் காவிரி சமவெளி பொருட்களும் வெளிநாட்டுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டன. ஈழத்திலிருந்து உணவு பண்டங்களும் கடாரத்திலிருந்து மலேசியா பலவகை பண்டங்களும் மூட்டை மூட்டையாக இறக்குமதி ஆயின. இச்செய்திகளை பெரிப்ளஸ் என்னும் நூலுடனும் பிளைனி, தாலமி முதலியவர் வரைந்த நூல்களிலுடனும் ஒப்பிட்டு பார்த்தால் தமிழ் நூற்செய்திகள் அனைத்தும் உண்மை என்பது அறியலாம். இந்நாட்டு அரசர் அந்தப்புரங்களுக்கு ரோம வணிகர் ஆண்டுதோறும் அழகிய நங்கையரை கொண்டு செல்கின்றனர் என்ற பெரிப்ளஸ் ஆசிரியர் கூறியிருத்தல் காண்க. இஃது உண்மை என்பதை சில இந்திய நாடக நூல்கள் மெய்ப்பிக்கின்றன. ரோமர் தயாரித்த பட்டயத்தில் இந்திய தொடர்பான செய்திகள் திண்டிஸ், முசிரிஸ் என்பன காணப்படுகின்றன. ஏராளமான ரோம நாணயங்கள் தமிழகத்தில் கீழக்கரை ஓரமாக கிடைத்தலை நோக்க. யவனர் முதலிய மேனாட்டார் இங்கு தங்கி வாணிகம் செய்தமை நன்கு விளங்கும். சீனத்திற்கும் மேற்கு நாடுகளுக்கும் நடந்த கடல் வாணிகத்தில் தென்னிந்தியா நடுவிடமாக இருந்து பல நூற்றாண்டுகள் செழித்த வாணிகத்தில் ஈடுபட்டிருந்தன என்று கூறும் சீனர் குறிப்புகளும் நினைவு கூர்தற்குரியன.
கிபி முதல் 2 நூற்றாண்டுகளில் நடந்த கடல் வழி வாணிகமே உயர்ந்ததாகும். பண்டை வாணிகத்தில் ரோம பேரரசு ஆண்டுதோறும் இந்தியா, சீனம், அரேபியா ஆகிய நாடுகளுக்கு ஏறத்தாழ 10,87,500 பவுன்கள் பெறத்தக்க பொன்னையும் வெள்ளியையும் கொடுத்து வந்தது. பருவக்காற்று நிலையும் ரோமர் போக வாழ்க்கையையும் கடல் வாணிகத்தை பெருக்கியது. இதற்கு நடுநாயகம் அலெக்சாண்டிரியாவாக இருந்தது. அகஸ்டஸ் பேரரசர்க்கு பிறகு அரேபிய துறைமுகங்கள் தம் செல்வாக்கை இழந்தன. எகிப்திற்கும் இந்தியாவிற்கும் நேரே வாணிகம் நடக்கலாயிற்று. பெரிப்ளுஸ் காலத்தில் இந்நேர்வழி உண்டாகிவிட்டது. பண்டமாற்றம் நடைபெற்றது. இந்தியாவிலிருந்து பருத்தியும் பட்டும் சிறப்பாக சென்றன. இவ்விரண்டும் அலெக்சாண்டிரியாவில் இருந்த தொழிற்சாலைகளில் ஆடைகளாக நெய்யப்பெற்றன. பதிலுக்கு கண்ணாடி பொருட்கள், உலோகத் தகடுகள், மெல்லிய ஆடைகள் இன்ன பிறவும் இந்தியாவிற்கு அனுப்பப்பட்டன. இந்தியாவிற்கும் ரோம பெருநாட்டிற்கும் நடந்த வாணிகத்தின் சிறப்பை பெரிப்ளுஸ் நூலிலும் தாலமி வரைந்துள்ள நூலிலும் இருந்தே நன்கறியலாம். ரோம நாட்டிலிருந்து வரும் பொருட்களை சுமத்ரா, மலேயா முதலிய இடங்களுக்கு மேற்கரை நாட்டிலிருந்து கொண்டு சென்றவர் தமிழரே ஆவர். அவர்கள் அக்காலத்தில் திரைக்கடல் ஓடி வாணிகம் செய்தனர். இத்தகைய செழுமையான வாணிகம் அலெக்சாண்டிரிய படுகொலை நிகழ்ச்சி வரை செம்மையாக நடைபெற்று வந்தது. இங்ஙனம் நடைபெற்று வந்த வாணிகத்திற்கு கீழ்க்கரை ஓரமாக நடந்த பகுதியில் பெரும் பங்கு கொண்டவர் சோழரேயாவர். சோழ நாட்டு துறைமுகங்களில் கடலோரமே செல்லத்தக்க கப்பல்கள் பல இருந்தன. சங்கரா எனும் பெயர் கொண்ட பெரிய கப்பல்களும் இருந்தன. கங்கை முதலிய இடங்களுக்கு சென்ற கப்பல்கள் சோழந்தி என்ற பெயர் பெற்றன. இக்குறிப்பால் சோழரிடம் கடலோரமே செல்லத்தக்க சிறிய கப்பலும் பெரிய கப்பல்களும் கடல் கடந்து செல்லத்தக்க பெரிய கப்பலும் இருந்தன என்பது நன்கு விளங்குகின்றதன்றோ. இக்கப்பல்கள் இருந்தமை பட்டினப்பாலையாலும் மணிமேகலையாலும் இலக்கிய வகையாலும் நாம் நன்குணரலாம். இங்ஙனம் பெருத்த கடல் வாணிகம் கிழக்கிலும் தெற்கிலும் செய்து வந்த தமிழ் மக்கள் இந்து, சீனம், சுமத்ரா, ஜாவா முதலிய இடங்களில் வாணிகத்தின் பொருட்டு குடியேறியிருந்தனர் என்பதில் ஐயமுண்டோ? இதைத்தான் அறிஞர் ஆதரித்து விளங்க வரைந்துள்ளார். பண்டங்கள் சில. பூம்புகாரில் விற்பனைக்கிருந்த பொருட்களுள் சில அடியார்க்கு நல்லாரால் ஊர்க்காண் காதை உரையிற் குறிக்கப்பெற்றன. அவை அறிதலால் அக்கால வாணிக சிறப்பையும் அவ்வாணிகம் செய்த தமிழ் மக்களது ஒப்புயர்வற்ற நாகரிகத்தையும் நன்குணரலாம்.
அருமணவன், தக்கோலி, கெடாராவன், காரகில் எனப்பட்ட அகிலின் தொகுதியும், கோசிகம், பீதகம், பச்சிலை, அரத்தம், நுண்துகில், சுண்ணம், வடகம், பஞ்சு, இரட்டுப் பாடகம், கொங்கலர், கோபம், சித்திரக்கம்பி, குருதி, கரியல், பேடகம், பரியட்டக்காசு, வேதங்கம், புங்கற்காழகம், சில்லிகை, தூரியம், பங்கம், தத்தியம், வன்னடை, கவற்றுமடி, நூல் யாப்பு, திருக்கு, தேவாங்கு, பொன்னெழுத்து, குச்சரி, தேவகிரி, காத்தூலம், இறஞ்சி, வெண்பொத்தி, செம்பொத்தி, பனிப்பொத்தி எனப்பட்ட துகிலின் தொகுதியும், மலையாரம், தீமுரண் பச்சை, கீழான் பச்சை, பச்சை வெட்டை, அரிசந்தனம், வேர், சுக்கொடி எனப்பட்ட ஆரத்தொகுதியும், அம்பரேச்சம், கத்தூரி, சவ்வாது, சாந்து குங்குமம், பனிநீர், புழகு, தக்கோலம், நாகப்பூ, லவங்கம், சாதிக்காய், வசுவாசி, நீரியாசம், தைலம் எனப்பட்ட வாசனைத் தொகுதியும், மலைச்சரக்கு, கலை, அடைவுச் சரக்கு, மார்பு, இளமார்பு, ஆரூர்கால், கையொட்டுக்கால், மார்பற்று, வாராசான், குமடெறிவான், உருக்குருக்கு, வாரோசு சூடன், சீனச்சூடன் எனப்பட்ட கற்பூரத் தொகுதியும் முதலாயின. கைத்தொழில்கள். சோழ நாட்டில் பட்டாடை, பருத்தியாடை முதலிய நெய்யப்பட்டன. நூல் நூற்றல் பெண்கள் தொழிலாக இருந்தது. பாம்பின் பட்டை போன்ற பலவகை மெல்லிய ஆடைகள், பல நிற ஆடைகள் என்பன அழகுற நெய்யப்பட்டன. இக்கைத்தொழில் உறையூரில் சிறப்பாக நடந்ததென்று பெரிப்ளஸ் கூறுதல் காண்க. கண்ணாலும் காண்டற்கரிய நுண்ணிய இழைகளைக் கொண்டு நெய்யப்பட்ட ஆடைகளும் உண்டென்று பொருநர் ஆற்றுப்படை அறைகின்றது. ஆடையின் உயரிய தன்மையை மணிமேகலையும் வியந்து கூறலைக் காணலாம். உயரிய ஆடைகள் வெளிநாடுகளுக்குச் சென்றமை நோக்க. நாட்டில் பெரும் பகுதியோர் நெய்தற் தொழிலில் ஈடுபட்டிருந்தனர் என்னல் மிகையாகாது. நகரச் சிறப்பைக் கூறியவிடத்துப் பலவகைத் தொழிலாளரும் குறிப்பிடப் பெற்றனராதலில் அவர் செய்து வந்த பலவகைத் தொழில்களும் இந்நாட்டில் நடைபெற்றன என்பதை நன்கு உணரலாம். உள்நாட்டு வாணிகம் பெரிதும் பண்டமாற்றாகவே இருந்ததென்னலாம். நெல்லே பெரும்பாலும் நாணயமாக இருந்தது. நெல்லைத் தவிர அவரவர்க்குத் தேவையான பொருட்கள் தந்து தமக்குத் தேவையான பொருட்களைப் பெறும் பழக்கமும் இருந்து வந்தது. பிற்கால சோழ அரசியலும் நெல்லே சிறந்த பண்டமாற்று வேலையை செய்து வந்தன. நாணயங்கள் இரண்டாம் படியனவாகவே கருதப்பட்டன.
சமய நிலை. சோழ நாடு தொன்று தொட்டு சைவ நாடாகவே இருந்து வந்தது. அதற்கு அடுத்தபடியாக வைணவம் இருந்து வந்தது. பிற்கால களப்பிரர் காலத்திலும் பல்லவர் காலத்திலும் சிற்றரசராக இருந்த சோழரும் பல்லவரைப் போலவோ பாண்டியரைப் போலவோ சமயம் மாறினர் என்று கூற இதுகாறும் சான்று கிடைத்தலது. சிவன், முருகன் கோவில்கள், திருமால் கோவில் ஆகியன இருந்தன. இந்த நாட்டிற்கு புதியனவாக புகுந்த வடநாட்டுக் கொள்கைகள் பரவிய பிற்காலத்தில் இந்திரன், பலதேவன் முதலியோர்க்கு அருகன், புத்தன் முதலிய தேவர்க்கும் கோவில்கள் தோன்றின. புகாரில் பல சமயங்கள் இருந்தன. பல சமயப் புலவர் இருந்தனர். ஆனால் அச்சமயங்கள் போரிட்டில. புலவர் போரிட்டிலர். எல்லா சமயத்தவரும் தத்தமது சமய கோட்பாடுகளுக்கேற்ற நெறியை வாழ்வை நடத்தி வந்தனர். கலப்புச் சமயம். தொகை நூல்களில் பழைய பாக்கள் உண்டு. அவற்றில் பழந்தமிழர் தெய்வங்களே பேசப்பட்டிருக்கும். திணைக்குரிய தெய்வங்களே பேசப்பட்டிருக்கும். பிற்கால பாக்களில் வடவர் வருகையால் ருத்ர வழிபாடு ஏற்பட்ட காலத்தில் பல கதைகள் புகுந்தன. அக்கதைகள் அனைத்தும் பிற்கால பாக்களில் ஆங்காங்கு இடம்பெற்றுள்ளன. சிவன் முப்புரம் எரித்தமை, சகார்கடலைத் தோண்டியது, இராமாயணக் கதைகள், மகாபாரதக் கதைகள், இன்னோரன்ன பிற வடநாட்டுக் கதைகள், சிலப்பதிகாரம், மணிமேகலை என்னும் கடைச்சங்கத்து இறுதிக்கால நூல்களில் பாகவத புராணச் செய்திகள், விசுவாமித்திரன் நாய் இறைச்சியை உண்டது, அகல்யை வரலாறு, வாமன அவதாரக் கதை இன்ன பிறவும் பல இடங்களில் குறிக்கப்பட்டுள்ளன. வடமொழியாளர் சங்க காலத்தில் நன்கு நிலைத்து விட்டனர் என்பதை பலவிடத்தும் குறித்தோம். அவர்கள் சிறந்த கல்வி கேள்விகளில் வல்லுநராக இருந்தனர். நான்கு வேதங்களிலும் அவை தொடர்பான பிற நூல்களிலும் புலமை பெற்றிருந்தனர். அவர்கள் பழக்கத்தால் சங்க காலத்து சோழ மன்னருள் சிலர் வேத வேள்விகளை செய்தனர் என்பது தெரிகிறது. பெருநற்கிள்ளி என்பவன் ராஞ்சூயம் ராஜசூய யாகம் செய்தவன். அதனால் இவன் வடநூற் கொள்கைப்படி பேரரசன் என்பது பெறப்படுகிறது. இத்தகைய அரசர்கள் அந்நான்மறையாளர்களுக்கு சில ஊர்களை மானியமாக விட்டிருந்தனர் போலும். அவருள் ஒருவன் சோணாட்டுப் பூஞ்சாற்றுப் பார்ப்பான் கௌணியன் விண்ணத்தாயன் என்பவன். இவன் கௌண்டின்ய கோத்திரத்தைச் சேர்ந்தவன். ஓதல், ஓதுவித்தல் முதலிய அறுவகைப்பட்ட பார்ப்பனப் பக்கத்திலும் சிறந்தவன். சிறந்த கொடையாளி. தமிழ்ப் புலவர்களை நன்கு ஆதரித்தான். இவனை ஆவூர் மூலங்கிழார் என்னும் நல்லிசைப் புலவர் பாராட்டிப் பாடியுள்ளார். அப்பாடலில் வேள்வியைப் பற்றிய பல விவரங்கள் தெரிகின்றன. இக்குறிப்பால் வேத வேள்வி தமிழ்நாட்டில் செய்யப்பட்டது என்பதும் அறிவுடைத் தமிழர் அதனை நன்கு அறிந்திருந்தனர் என்பதும் நன்கு விளங்குகின்றன.
சிவபிரான் முழுமுதற் கடவுள் என்பதை சமண காவியமான சிலப்பதிகாரமும் பௌத்த காவியமான மணிமேகலையும் கூறுகின்றன எனின் அக்காலத் தமிழர் அங்ஙனமே கருதினர் எனக் கோடலில் தவறில்லையன்றோ? இதனால் பெரும்பாலான தமிழர் சைவர் என்பதைக் கூறாதே அமையும் அன்றோ? வேங்கடமும் திருவரங்கமும் சிறந்த வைணவத் தளிகளாகச் சிலப்பதிகாரம் கூறலை நோக்கின், ஆய்ச்சியர் குரவையும் அழுத்தமாக ஆராயின் சங்ககாலத்தில் வைணவமும் போற்றத்தக்க சமயமாக இருந்தது என்பதை நன்கறியலாம். இந்த இரண்டுடன் மேற்சொன்ன வேத சமயமும் சங்ககாலத் தமிழரிடம் கலக்கத் தொடங்கியது என்பது நடுநின்று ஆராய்வார் நன்கறிதல் கூடும். புகாரில் பௌத்த விகாரம், சமணப் பள்ளி முதலியன இருந்தன. இருதிறத்துப் பெரியாரும் தங்கள் சமய போதனைகளைப் பண்பட நடத்தி வந்தனர். பெருஞ்செல்வனாக விளங்கிய கோவலன் சமணன், இளங்கோவடிகள் சமணர், மணிமேகலை செய்த கூலவாணிகன் சாத்தனார் பௌத்தர், மாதவியும் மணிமேகலையும் பௌத்த பிக்குணிகளாக இருந்தனர். இவற்றை நன்கு நோக்குகையில் சங்ககாலத் தமிழகத்தில் அவரவர் விரும்பியவாறு சமயக் கொள்கைகளைப் பின்பற்ற முழு உரிமை பெற்றிருந்தனர் என்பது நன்கு தெரிகின்றதன்றோ? சங்ககாலத்துக் கோவில்கள். சிவன், முருகன், திருமால், பலதேவன், மாசாத்தான் இவர்க்கும் கற்பகத்தரு, வெள்ளையானை, வச்சிரப்படை, ஞாயிறு, திங்கள், முருகன், வேல் இவற்றுக்கும் கோவில்கள் இருந்தன. வர்த்தமானர்க்கும் புத்த தேவருக்கும் கோவில்கள் இருந்தன. நாடு முழுவதும் கிராம தேவதைகளுக்கும் வீரர்க்கும் பிறர்க்கும் சிறிய கோவில்கள் இருந்தன. இவையாவும் செங்கல், மண், மரம், உலோகம் இவற்றால் ஆன கோவில்களே ஆகும். இடுதல், சுடுதல் முதலியன. இறந்தவர் உடலை எரித்தல் உண்டு, புதைத்தல் உண்டு, தாழியில் கவித்தல் உண்டு. தாழியில் கவித்தலே மிகப் பழைய வழக்கம். இடுதல், சுடுதல் என்பன பிற்பட்டவை. இவை பிற்பட்டவை ஆயினும் பல ஆயிரங்கணக்கான ஆண்டுகளாக இருந்து வரும் பழக்கமே ஆகும். இறந்தவர் உடலை அடக்கம் செய்த இடத்தில் சிறு கோவில்கள் எழுப்புவது மரபு. குறியவும் நெடியவும் குன்று கண்டன. இறந்தார் கோவில்களில் புகாரில் இருந்தன என்று மணிமேகலை கூறுதல் காணலாம். பத்தினிப் பெண்டிர் கணவருடன் இறத்தல் மரபு. அப்பெண்டிர்க்கும் கோவில்கள் எழுப்புதல் மரபாக இருந்தது. மனைவியர் கணவருடன் இறத்தல் தொன்று தொட்டு இருந்து வரும் தமிழ்நாட்டுப் பழக்கமாகும். அங்ஙனம் இறவாதவர் தீக்குளிப்பர். அதுவும் ஆற்றாதவர் மறுபிறப்பில் அக்கணவனைக் கூடற்குரிய முறையில் கைம்மை நோன்பு நோற்பர் என்று மணிமேகலையில் மாதவை கூற்றாக வருதல் நோக்கத்தக்கது.
cholar பேரறிவு. சோழ அரசர் குறிப்பிட்ட நாள்களில் பல சமயத்தவரை அழைத்து தத்தமது சமயத்தை பற்றி விளக்க சந்தர்ப்பம் அளித்து அவற்றை பொதுமக்கள் கேட்க வசதியளித்தனர் என்பது குறிப்பிடத்தக்க செய்தியாகும். இதனை மணிமேகலை இந்திர விழாவூரடுத்த காதையில் காணலாம். சோழர் ஆட்சிக்கு உட்பட்டிருந்த காஞ்சியிலும் பல சமய பெருமக்கள் இருந்தனர். ஒவ்வொரு தலைநகரத்திலும் இக்காட்சியே காணலாம். இப்பெருந்தன்மை வாய்ந்த செயல் எப்பொருள் யார்யார் வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு எனவும், எப்பொருள் எத்தன்மைதாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு எனவும் வகுத்த வள்ளுவனார் சட்டப்படி சோழ பேரரசர் நடந்து வந்தனர் என்பதை நன்கு உணர்த்துகின்றதன்றோ.
மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம்.